திருச்சுழி கடையநேந்தல் வில்லேஜ். நம்மளுக்கு நம்ம தோட்டத்துக்குள்ள சோலார் போட்டிருக்கு, ஒரு 2 ஏக்கரு. இபி கனெக்ஷன் இல்லை. ஸோ என்ன பண்ணாலும் பிளான் பண்ணியிருக்கும்போது சோஷியல் மீடியாவில் சாரோட SYNTONY சோலார் பார்த்தேன். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சாரோட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சரி, எனக்கு பெஸ்ட்டாக தோணுச்சு. அதனால் சாரோட பேசி உடனே புக் பண்ணி ஒரு எனக்கு 1 வீக் அதுக்குள்ளேயே போட்டு முடிச்சிட்டாங்க எனக்கு. இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா எனக்கு தண்ணி நல்லா வருது, கண்டினியூஸாக வருது. நான் எதிர்பார்த்த மாதிரி வருது. பட்ஜெட்குள்ளேயே நல்லா எனக்கு வந்திருக்கு. அதுக்கு சாரோட டீமுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப thank you. இப்போ எல்லாருமே வந்துட்டு டிசி யூஸ் பண்ணலாமா ஏசி யூஸ் பண்ணலாமான்னு கன்ஃபியூஷனில் இருக்கீங்க. நானுமே இருந்தேன். டிசியே போகலாம், பெட்டராக இருக்கலாம்னு யோசித்தேன். இப்போ சார்ட்ட தான் பேசினேன். அவர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார், ஏசிக்கும் டிசிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் வித்தியாசம் அப்படின்னு. ஸோ அவர் சொன்னதில் ஏசி தான் பெஸ்ட்டுன்னு தோணுச்சு. அதனால நான் ஏசியை சூஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு ஆல்ரெடி கரண்ட்டு தான் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா தான் இருக்கும் நம்புகிறேன். சர்வீஸும் நான் வந்து எது ப்ராப்ளம் வந்தாலும் ஃப்யூச்சரில் அவங்களே வந்து பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது. Thank you.